நெல்லையிலே நடைபெற்ற இளைஞரணியுடைய மாநில மாநாட்டில் அதற்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு, அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் அந்த மாநாட்டிற்காக வசூலான தொகையில் செலவு போக மீதம் இருக்கக்கூடிய தொகையை வங்கியில டெபாசிட் செய்து, அதை டெபாசிட் செய்வதை கூட எப்படி என்ற அந்த கணக்கிலே அதை டெபாசிட் செய்து அதன் மூலமாக வரக்கூடிய வட்டி தொகையை பயன்படுத்தி மாணவ செல்வங்களுக்கு, இளைஞர்களுக்கு போட்டிகளை நடத்தி அதன் மூலமாக பரிசுகளை வழங்கிட வேண்டும், ஊக்கத்தொகையை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு அந்த பணியை ஏறக்குறைய ஒரு 11 ஆண்டு காலமாக இளைஞரணி செய்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி இந்த ஆண்டு இந்த சங்கரன்கோவில் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாவட்ட பொறுப்பாளர் சிவ பத்மநாபன் அவர்களை பேசுகிற போது சொன்னார்கள், சென்ற ஆண்டு நான் எப்படி வந்தேன், இந்த ஆண்டு எந்த நிலையில் வந்திருக்கிறேன், அடுத்த ஆண்டு எப்படி வரப்போகிறேன் என்று சொன்னார்கள். ஒரே வழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எப்படி வந்தாலும் என்றைக்கு உங்களில் ஒருவனாக நான் வர வேண்டும். வர வேண்டும் என்பது அல்ல, அப்படி இருந்தாக வேண்டும், இருந்து உங்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். இன்னும் கூட வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு ஆண்டும் நான் தவறாமல் இது போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது உண்டு. நேற்று வரையில நான் வருவது ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஏன் கேள்விக்குறி அல்ல, வருவதற்கான வாய்ப்பில்லாத நிலையில் தான் இருந்தது. காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, சட்டமன்ற பணி, நாளை தினம் எதிர்க்கட்சி தலைவர்ங்கிற முறையிலே சட்டமன்றத்தில் நான் உரையாற்ற வேண்டும், சில குறிப்புகளை சேகரித்து பேசுவதற்கான நிலையை நான் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த சூழ்நிலையை நான் வர இயலாது என்று நான் திட்டவட்டமாக நேற்று காலை வரையில அந்த நிலையில்தான் இருந்து வந்தேன். ஆனால் காலையில நான் படுக்கையிலிருந்து எழுந்த உடனே இளைஞர்களுடைய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நம்முடைய துணை செயலாளர்கள் எனக்கு அவ்வப்போது வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேசிய சில பேச்சுக்கள், நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய அந்த கட்டுரைகள், அவைகளை எல்லாம் கூட வாட்ஸ்அப்பில் எடுத்து போட்டு எனக்கு அனுப்பி கொண்டிருந்தார்கள். அதை பார்த்தவுடன் என்னை அறியாமலேயே இல்லை இல்லை, நிச்சயமாக இந்த நிகழ்ச்சிக்கு நான் போய்த்தான் தீர வேண்டும் என்ற அந்த உணர்வு எனக்கு ஏற்பட்டு, அதற்கு பிறகு நான் வர வேண்டும் என்று முடிவு செய்து அந்த நிலையிலே நேற்று இரவு சென்னையிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு வந்து அதற்கு பிறகு இரவோடு இரவாக சங்கரன் கோவில் ராஜபாளையத்தில் வந்து தங்கி ஓய்வெடுத்து விட்டு இங்கு வந்திருக்கிறேன். ஆக இந்த நிகழ்ச்சி முடித்துவிட்டு மதியம் நான் சென்னைக்கு செல்ல வேண்டிய அவசியத்திற்கும் ஆளாக்கப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்பதிலே நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நான் இதை எடுத்து சொல்வது உண்டு. ஆக பல பொறுப்புகளில் இருந்து பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு தொடர்ந்து கிடைப்பது உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் மிஞ்சக்கூடிய அளவிற்கு, எல்லாவற்றையும் விட சிறப்போடு, ஒரு உள்ள உணர்வோடு, மகிழ்ச்சியோடு, பூரிப்போடு, புலங்காகித உணர்வோடு பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது என்று சொன்னால், உங்களை போன்ற மாணவர்களிடத்தில், இளைஞர்களிடத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில பங்கேற்கிற நேரத்தில் தான் நான் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைவதுண்டு. அந்த மகிழ்ச்சியோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞரணியுடைய அறக்கட்டளையின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் அண்ணாவுடைய பிறந்த நாள் வருகிற போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி மாணவர் மாணவர்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய வகையில பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை ஒப்புவித்தல் போட்டி, இந்த போட்டியை தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் 11 ஆண்டு காலமாக. அதிலே முதல் கட்டமாக மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட அளவில் அந்த போட்டிகளை நடத்துகிறோம். மாவட்ட அளவிலே தேர்வு செய்யப்படக்கூடிய மாணவ மாணவியருக்கு ஒவ்வொரு போட்டிக்கும் முதல் பரிசாக ரூபாய் 10,000-உம், இரண்டாவது பரிசாக ரூபாய் 5,000-உம், மூன்றாவது பரிசாக ரூபாய் 2,500 ரூபாயும், ஆறுதல் பரிசாக 10 பேருக்கு ரூபாய் 1,000 வீதம் 10 பேருக்கு வழங்கப்படுகிறது.
மாவட்ட அளவில முதல் 2 இடங்களில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவர்களுக்கான இறுதிப் போட்டி மாநில அளவில் நடத்தப்பட்டு, அப்படி நடத்தப்படக்கூடிய அந்த போட்டிகளை தேர்வு செய்யப்படக்கூடிய மாணவ மாணவியருக்கு முதல் பரிசாக ரூபாய் 25,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 15,000 ரூபாய், மூன்றாம் பரிசாக ரூபாய் 10,000, ஆறுதல் பரிசாக 10 பேருக்கு ரூபாய் 5,000 ரூபாயும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாவட்ட அளவில் மூன்றாம் இடம் மற்றும் ஆறுதல் பரிசு பெற்றிருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு ஏற்கனவே அந்தந்த மாவட்டங்களில் அதற்குரிய தொகை, அந்த பரிசு தொகை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முதலாவது இரண்டாவது இடங்களில் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு மாநில அளவில் தற்போது போட்டிகள் நடைபெற்று தேர்வு செய்யப்பட்டு, அப்படி தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இன்று அந்த பரிசு தொகையும் சான்றிதழும் தொடர்ந்து இது 11வது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த 11 ஆண்டுகளில் ஒரு கணக்கெடுத்து பார்த்தால் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை ஒட்டி இன்றோடு 16,146 மாணவ மாணவியர்களுக்கு 3,60,52,500 ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியின் அறக்கட்டளையின் சார்பில் இன்றோடு வழங்கப்பட்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளை ஒட்டி எப்படி மாணவ மாணவிகளுக்கு இந்த போட்டியை நடத்தி இந்த பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறோமோ, அதுபோல அண்ணா அவர்களால் உருவாக்கி தரப்பட்டு அண்மையில நம்மை விட்டு மறைந்திருந்தாலும் நம்முடைய உள்ளத்திலே இன்றைக்கும் குடிகொண்டிருக்கக்கூடிய தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளை நாம் தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி வருகிறோம். ஆக அதை ஒட்டி 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புகளில் மாநில அளவிலே மற்றும் மாவட்ட அளவிலே அதிக மதிப்பெண்கள் பெற்று முதல் 3 இடங்களில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியருக்கு முதல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு ரூபாய் 25,000, இரண்டாம் இடம் பெற்றவர்களுக்கு ரூபாய் 15,000, மூன்றாம் இடம் பெற்றவர்களுக்கு ரூபாய் 10,000 வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் மாவட்ட அளவிலே முதல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு ரூபாய் 10,000-உம், இரண்டாம் இடம் பெற்றவர்களுக்கு ரூபாய் 5,000-உம், மூன்றாம் இடம் பெற்றவர்களுக்கு ரூபாய் 3,000 வழங்கப்பட்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்தநாளையொட்டி 8 ஆண்டுகளில் 4,857 மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 79,73,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக அண்ணா பிறந்த நாள், தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் இந்த இருவரும் தன்னுடைய பிறந்த நாளை ஒட்டி இதுவரையில 21,003 மாணவ மாணவியருக்கு 7,40,25,500 ரூபாய் நம்முடைய இளைஞரணி அறக்கட்டளையின் சார்பில் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இன்றைக்கு இந்த இளைஞரணியின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த அறக்கட்டளையின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்கிற நேரத்தில் நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு தலைவர் என்கிற அந்த பொறுப்பிலிருந்து பணியாற்றிக் கொண்டிருந்தாலும், ஆனால் இளைஞரணியின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய வளர்ச்சி என்பது திடீரென்று ஒரு மிகப்பெரிய பொறுப்பிற்கு வரக்கூடிய அளவிற்கு நான் உடனடியாக வந்துவிடவில்லை, படிப்படியாகத்தான் வளர்ந்து வந்திருக்கிறேன். அதுவும் என்னுடைய வளர்ச்சி என்பது ஒரு மாணவனாக எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பொது வாழ்க்கை மாணவனாக இருந்த நேரத்தை தொடங்கினாரோ அதே போல நானும் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவனாக இருந்தபோது கோபாலபுரத்தில் இளைஞர் அமைப்பு என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக என்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கி அதற்கு பிறகு இளைஞரணியின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு செயலாளராக இருந்து இன்றைக்கு படிப்படியாக வளர்ந்து வந்திருக்கிறேன் என்று சொன்னால், ஆக இந்த அளவிற்கு நான் உயர்ந்து வந்ததற்கு காரணம், அதற்கு முழு காரணம் இளைஞரணியில் அந்த பொறுப்பில் இருந்ததுதான் என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதை சொல்வதற்கு காரணம் படிப்படியாகத்தான் நம்முடைய வளர்ச்சி இருக்கணும். இன்றைக்கு நீங்கள் இளைஞர்களாக இருக்கிறீர்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களில் எத்தனையோ பேர் நீங்கள் படிப்படியாக வளர்ந்து வளர்ச்சி பெற்று பல பொறுப்புகளில் வர இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். ஆக அதை நினைவுபடுத்துவதற்குத்தான் எடுத்துச் சொன்னே தவிர வேறல்ல. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா எல்லோரும் சொல்லுவாங்க பிறந்த வீடு புகுந்த வீடுன்னு. என்னதான் புகுந்த வீட்டுக்கு போனாலும் அவர்கள் பிறந்த வீட்டிற்கு வருகிற போது எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார்கள். அப்படி மகிழ்ச்சி அடைகிற போது இந்த பிறந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி மகிழ்ச்சி அடைவார்கள் என்பதையும் யாரும் மறுத்திட மறைத்திட முடியாது. அதே போலதான் இன்றைக்கு எவ்வளவுதான் பொறுப்புக்கு நான் சென்றாலும் அந்த இளைஞரணி என்ற நிகழ்ச்சிக்கு வருகிற போது பிறந்த வந்திருக்கக்கூடிய அந்த உணர்வைத்தான் நான் பெறுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலே எத்தனையோ துணை அமைப்புகள் இருக்கிறது. இளைஞர் அணி எப்படி இருக்கிறதோ அதுபோல இலக்கிய அணி இருக்கிறது, விவசாய அணி இருக்கிறது, மருத்துவர் அணி இருக்கிறது, மாணவர் அணி இருக்கிறது, மகளிர் அணி இருக்கிறது, தொழிலாளர் அணி இருக்கிறது, தொண்டர் அணி இருக்கிறது, இப்படி வழக்கறிஞர் அணி, இப்படி எத்தனையோ அணிகள் இருக்கிறது. எத்தனையோ அணிகள் இருந்தாலும் முதல் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அணி இளைஞர் அணி.
அந்த இளைஞர் அணி என்பது என்னை பொறுத்தவரையில் அது இளைஞர் அணி என்று கூட சொல்ல மாட்டேன், அது ஒரு கழகத்தினுடைய இதய அணி. அதுதான் உண்மையாக இருந்துவிட முடியும். ஏனென்றால் இளைஞர்கள் தான், இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் நாளைக்கு எதிர்காலத்தினுடைய தலைவர்களாக வர இருக்கக்கூடியவர்கள். ஆகவே அந்த உணர்வோடு தான் இதை குறிப்பிட்டு சொன்னேனே தவிர வேறல்ல. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் 14 வயதில தான் பிறந்த தன்னுடைய திருவாரூர் நகரத்தில், திருவாரூர் வீதியில, தெற்கு வீதியில நம்முடைய தாய்மொழியாக இருக்கக்கூடிய இந்த அழகு தமிழ் மொழிக்கு ஆபத்து வந்த நேரத்தில் அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கிருக்கக்கூடிய மாணவர்களை ஒன்று திரட்டி திருவாரூர் வீதியில அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை ஒன்று திரட்டி ஒரு ஊர்வலத்தை நடத்துகிற போது கையில தமிழ் கொடி ஏந்தி, புலி வில் கயல் பொதிந்திருக்கக்கூடிய அந்த தமிழ் கொடி ஏந்தி கொண்டு ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோடை உள்ள நாடு இதல்லவே என்று போர்ப்பரணி பாடி அதன் மூலமாக பொது வாழ்வில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு ஒரு மாபெரும் தலைவராக மறைந்தும் மறையாமல் இன்றைக்கும் நம்முடைய உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட தலைவர் கலைஞருடைய வரலாற்றை, அவரை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அறிஞர் அண்ணாவினுடைய சரித்திரத்தை நீங்கள் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற போட்டிகளை நாம் தொடர்ந்து நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். ஆக அந்த வகையில இன்றைக்கு அதிலே நீங்களும் பங்கு பெற்று அதற்குரிய பரிசை இன்றைக்கு நீங்கள் பெற இருக்கிறீர்கள். ஆக அப்படிப்பட்ட உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் வாழ்த்து சொல்லுகிற அதே நேரத்தில் உங்களையெல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அரசியல் நிச்சயமாக மாணவரிடத்தில் பேசாமல் போனால் அது அவ்வளவு சரியாக இருக்காது. ஏனென்றால் இன்றைக்கு அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய எங்களை விட மாணவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, இளைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தான் இப்போது அதிகமான அரசியலை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை நாம் மறைத்திட முடியாது. ஆக நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு மத்தியில் ஒரு ஆட்சி, மாநிலத்தில் ஒரு ஆட்சி. ஆக இந்த இரண்டு ஆட்சிகளும் எந்த நிலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். தனிப்பட்ட முறையில் எதையும் நான் விமர்சித்து பேச விரும்பல. ஆட்சியினுடைய தன்மையை இன்றைக்கு நீங்கள் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதற்கேற்ற வகையில் வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் எந்த நிலையில இருந்திட வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்யக்கூடிய நிலையில நிச்சயமாக உங்களுடைய அந்த உணர்வு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆக அதை மனதிலே வைத்துக்கொண்டு அதற்கேற்ற வகையில் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, பரிசு பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்த்து சொல்வது மட்டுமல்ல, அந்த பரிசுகளை பெற முடியாத நிலையில் வாய்ப்பு இழந்திருக்கக்கூடியவர்களுக்கு நான் வாழ்த்து சொல்வதனுடைய கடமை. காரணம், ஏற்கனவே நடைபெற்றிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் பரிசு பெற்றவர்கள் தான் நீங்கள். எனவே அதற்கும் இங்கே என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அந்த நிலையில பரிசு பெற்றிருக்கக்கூடியவர்களை பற்றி, அந்த வரிசையை யார் யார் பரிசு பெற்றிருக்கிறார்கள் என்பதை பற்றி இப்பொழுது நான் அறிவிக்க இருக்கிறேன். பேச்சு போட்டியை பொறுத்த வரைக்கும் முதல் பரிசாக திருவாரூர் மாவட்டம் டி நர்மதா அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இரண்டாவது பரிசாக திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த சு கஸ்தூரி அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். மூன்றாவது பரிசாக கோவை மாநகர் மாவட்டம் உ பயாஸ் அகமது அவர்கள். ஆறுதல் பரிசாக 10 பேர். சிவகங்கை மாவட்டம் க சுபலட்சுமி அவர்கள். வேலூர் மாவட்டம் ச அகிலா அவர்கள். திருச்சி மாவட்டம் ச முகமது யாசின். நீலகிரி மாவட்டம் சாம் டேனியல். ராமநாதபுரம் மாவட்டம் எஃப் ஆயித் ரக்ஷனா. சென்னை தெற்கு மாவட்டம் என் நவீன். சென்னை வடக்கு ர பிரியதர்ஷினி. புதுச்சேரி மாநிலம் ஞா அரவிந்த். பெரம்பலூர் மாவட்டம் மு கலையரசி. தஞ்சாவூர் மாவட்டம் ஜே யோகப்பிரியா. அடுத்து கட்டுரை போட்டி. அந்த கட்டுரை போட்டியில முதல் பரிசு திண்டுக்கல் மாவட்டம் க விஜயகாந்த். இரண்டாம் பரிசு புதுச்சேரி காரைக்கால் மாநிலம் பி வர்ஷா. மூன்றாவது பரிசு திருவண்ணாமலை மாவட்டம் மு புவனகிரி. ஆறுதல் பரிசாக 10 பேர். கரூர் மாவட்டம் த சொர்ணமால்யா. தூத்துக்குடி மாவட்டம் சு தெய்வலட்சுமி. தருமபுரி மாவட்டம் மு இந்தியா. சென்னை தெற்கு மாவட்டம் இரா தினேஷ். காஞ்சிபுரம் மாவட்டம் எம் சரண்யா. கடலூர் மாவட்டம் எம் அபிநயா. நாமக்கல் மாவட்டம் கே அபிராமி. கிருஷ்ணகிரி மாவட்டம் தாமரை செல்வி. நாகை மாவட்டம் அ அபிநயா. விருதுநகர் மாவட்டம் ஈஸ்வரி. கவிதை ஒப்புவித்தல் போட்டி முதல் பரிசு திருவள்ளூர் மாவட்டம் அ போ தேவிஸ்ரீ.
இரண்டாம் பரிசு மதுரை மாவட்டம் து சுவேதா. மூன்றாம் பரிசு புதுக்கோட்டை மாவட்டம் க லோகேஷ். ஆறுதல் பரிசாக 10 பேர். கன்னியாகுமரி மாவட்டம் மோ போ ஆதிரா. சென்னை கிழக்கு மாவட்டம் சிவசங்கர். அரியலூர் மாவட்டம் ப தமிழ்மதி. கோவை மாவட்டம் ச பிரதிபா. திருப்பூர் மாவட்டம் டி அஸ்மிதா. தேனி மாவட்டம் இரா விஷாலி. மதுரை மாநகர் மாவட்டம் கே கே அசோக் பாபு. சேலம் மாவட்டம் ப கலைச்செல்வி. விழுப்புரம் மாவட்டம் கே ஆதித்தன். ஈரோடு மாவட்டம் வே ஸ்ரீமதி. ஆக இங்கே வரிசையாக பெயர்கள் படிக்கிற போது அந்த பரிசுக்குரியவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், அவர்கள் மாத்திரம் மேடைக்கு வர வேண்டும். அவர்களுக்கு பரிசு வழங்குகிற போது புகைப்படம் எடுக்கப்படவிருக்கிறது. எடுக்கப்படக்கூடிய புகைப்படம் நீங்கள் இங்கே மதிய உணவு அருந்திவிட்டு விடைபெறுவதற்கு முன்பே உங்கள் கையிலே அந்த புகைப்படம் சேர்ப்பிக்கப்படவிருக்கிறது. அதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அதையும் நீங்கள் பொறுமையாக இருந்து அவசரப்படாமல் எந்தவித குழப்பம் இல்லாமல் அதை பெற்று செல்ல வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த பரிசுகளை பெற்றிருக்கக்கூடியவர்களை மட்டுமல்ல, ஏற்கனவே மாவட்ட அளவில் பரிசு பெற்றிருக்கக்கூடியவர்கள், இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய மாநில அளவில் அந்த வாய்ப்பு இழந்திருந்தாலும் அவர்களையும் நான் இந்த நேரத்தில் நெஞ்சார மனதார உளமாற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, தொடர்ந்து இது போன்ற போட்டிகளில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் தொடர்ந்து வெளிப்படுத்த வேண்டும், பல பரிசுகளை பெற வேண்டும். ஆக அந்த பரிசு என்பது ஏதோ ஒரு அடையாளத்திற்காக அல்ல, உங்களை ஊக்கப்படுத்துவதற்காக, உற்சாகப்படுத்துவதற்காக, இன்னும் பல முன்னேற்றங்களை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக அவைகள் வழங்கப்படுகிறது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, இதில் பங்கேற்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை சொல்லி, இந்த நிகழ்ச்சியை மிக நான் அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கிற காரணத்தை, என்னதான் கட்சியினுடைய தலைவராக அந்த பொறுப்பை ஏற்றிருந்தாலும் இளைஞர் அறக்கட்டளை தலைவராக இருக்கிற காரணத்தால் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு எல்லா வகையிலும் காரணமாக இருந்திருக்கக்கூடிய நம்முடைய இளைஞரணியுடைய நிர்வாகிகளுக்கு, அதேபோல மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய அமைப்பாளர்களுக்கு, துணை அமைப்பாளர்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். அதேபோல இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு தந்திருக்கக்கூடிய மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். நடுவர்களாக இருந்து தங்கள் கடமையை சிறப்போடு நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய நடுவர் பெருமக்களுக்கும் நான் இந்த நேரத்தில் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை சொல்லி, அன்புக்குரிய மாணவ செல்வங்களுக்கும் அவர்களை ஈன்றெடுத்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் அவருடைய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றி, நன்றி, நன்றி என்று.
மாட்டீரே, ஏதாவது ஒரு லீவ்ல மாட்டுவே, எதுல கலைஞர்ல மாட்டுவே.
முதலில் கவிதை, கட்டுரை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.